ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமியினுடைய திருமணம் குறித்த சுவாரஸ்ய தகவலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். அதே போல் வரலட்சுமியினுடைய நடிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் அவர் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அப்படின்றதையும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லலாம். பிரபல நடிகர் சரத்குமாரினுடைய மகளும் நடிகையுமான வரலட்சுமி திருமணம் குறித்த சுவாரஸ்ய தகவல் வெளியாகி இருக்கிறது. சாதாரணமாக இல்லாமல் பாலிவுட் ஸ்டைலில் டெஸ்டினேஷன் வெட்டிங்காக வந்து இதை நடத்த தம்பதிகள் முடிவு செய்துள்ளதாக கிசுகிசுக்கப்படுகிறது. தமிழ் சினிமாவில் போடா போடி திரைப்படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானவர் வரலட்சுமி. அதை தொடர்ந்து அவருக்கு சில படங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோயினாக வந்து வாய்ப்புகள் வந்தாலுமே வில்லியாக அவர் நடித்த படங்கள் தான் வந்து பெரிய அளவில் வரவேற்பை அவருக்கு பெற்று தந்தது. தற்போது தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட பல மொழிகளில் அசத்தி வரக்கூடிய வரலட்சுமி மார்ச் மாதம் நிக்கோலாய் என்பவரை வந்து ரகசிய நிச்சயதார்த்தம் செய்து கொண்டார். இந்த நிச்சயதார்த்த நிகழ்வில் பெரிய அளவில் விருந்தினர்கள் வந்து அழைக்கப்படாமல் இரு குடும்பத்தினர் மட்டும் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வாக நடத்தப்பட்டது. திடீரென இவர்களுடைய நிச்சயதார்த்த புகைப்படம் ரிலீஸ் ஆகி பலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியத்தையும் அதே நேரத்தில் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியது. சரத்குமாரை போல உருவம் இருந்த நிக்கோலாய் பல தளங்களில் விமர்சிக்கப்பட்ட விவாகரத்து ஆனவர், ஒரு குழந்தைக்கு தந்தை என பலருமே கேலி செய்தனர். ஆனால் இதையெல்லாம் தன்னுடைய பேட்டி ஒன்றில் அசால்ட்டாக தட்டிவிட்டு சென்றார் வரலட்சுமி. அவர் எனக்கு அழகானவர் தான், நான் தான் அவரை வந்து கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறேன், இதை பற்றி மற்றவர்கள் பேச எதுவும் இல்லை என குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் நிச்சயதார்த்தம் முடிந்து தற்போது திருமணம் குறித்த சில தகவலும் கசிந்திருக்கிறது. திருமணத்தை தமிழகத்தில் நடத்தாமல் டெஸ்டினேஷன் வெட்டிங்காக நடத்த தம்பதிகள் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி தாய்லாந்தில் ஜூலை இரண்டாம் தேதி இருவரும் வந்து த திருமணம் வந்து செய்து கொள்ள இருப்பதாக தகவல் தெரிவிக்கிறது. அதே போல நிச்சயதார்த்தத்தை போல திருமணத்திலும் இரு வீட்டார் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் மட்டுமே கலந்து கொள்ள இருப்பதாகவும் தகவல் வெளியே இருக்கின்றன. இதற்கு முன்னதாக மெஹந்தி நிகழ்வை தாஜ் ஹோட்டலில் நடத்த இருப்பதாகவும் வரவேற்பு நிகழ்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா சென்னையின் லீலா பேலஸில் வந்து நடத்தவும் சரத்குமார் திட்டமிட்டு இருப்பதாக முக்கிய தகவல் கசிந்திருக்கிறது. இனி இது குறித்து வரலட்சுமியினுடைய தரப்பில் இருந்து அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளியாகும் என வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.